Iytaly யில் ரெஜியோ மாவட்டத்திலிருந்து இந்த நிகழ்வு எடுக்கப்படுகிறது. உலகத்தின் சகல பாகங்களிலுமிருந்து தமிழர்களுடைய இன்றைய கரிநாள் வெளிப்படுத்தப்படுகிறது. இதில் Iytaly ரெஜியோ மாவட்டத்திலிருந்து.
ஏன்னா இது
தள்ளியில்
நம்ம ரஜ்ஜியில் இறங்கி போகிறேன். நான் ஃபோட்டோ எடுத்து போட்டேன், நான் தேவையான ஃபோட்டோ இல்லை. இது உங்களை அனுப்பின எம்எஸ் எஸ்எம்எஸ் பார்த்து நீங்கள் எம்எம்எஸ் திரை ஃபோன்லேருந்து அனுப்பினேன், திரை நம்பர்லேருந்து.
வர இல்லை, வர இல்லை.
அது வேறு செய்து ஏறாட்டா மெமரி கார்டு இருக்க ஓடும் எனக்கு.
சரி, இப்போ முடிஞ்சது எடுத்து
படிச்ச
இங்கே. ஆ
மரதனம் செஞ்சூரி தீர்ந்துல பேட்டி எடுக்கணும்.
இங்கே ஆ
வீடியோ பேட்டி எடுக்கணும்.
ம்
என்னடா வந்து கதைக்கணும் கதைக்கணும் தான் பார்க்குறேன். அவள் வந்து கதைச்சாங்க செஞ்சூரி வந்து அவள் வந்தா என்ன பேர் அவளுக்கு?
ம் சரி.
எம்பசி காட்டுறாங்க உங்க Iytaly
ஆ
அவள் வந்து கேட்டா கையை வந்து தட்டி தட்டி தான்
ஆ
வருங்க
கண்டுறேன்.
ராஜா ராஜா
நான் கதைக்கில் எங்கே போய் ஃபோட்டோ பிடிக்க போகிறேன்.
என்னோட வந்து கதைச்சா பூமி பிரச்சனை வரும்.
ஏன் ஏ
ஆ அந்த செய்த ஊத்த வீடியோ எடுங்க இறங்க சொல்லுங்க. இந்த நிற்க சைக்கிள் சைக்கிள். உங்களோட வீடியோ கேமரா கொண்டு இல்லை நீங்கள்?
நோ, எனக்கு டைம்.
ஆ நான் வேண்டாம் நினைப்பேன் நானும்.
நோ, நான் இதில் டிரெக்டாக மெயில் இதில் அனுப்புகிறதுக்கு
ஆ
வணக்கம் அண்ணா, எங்கே போய் கொண்டிருக்கு?
மறைக்காதுங்க தயவு செய்து.
என்ன செய்கிறீங்கன்னு சொன்னீங்க?
கொஞ்சம் மறைக்காம இருக்கிறீங்க தயவு செய்து.
முதல் சொல்லிட்டு செய்யுங்க.
இதில் நீங்கள் எப்படிலாம் கேட்கக்கூடாது, தள்ளி இல்லைங்க சொல்கிறேன்.
வாங்க. என்ன இருக்கு? இல்லையே, முடிஞ்சு வேண்டாம்.
நண்பர் என்ன எங்க போகுது?
நான் இல்லை, நாங்கள் இப்போ இது நான் உங்கள்கிட்ட போய் இது எம்பசிக்காரங்கள்ட்ட அவங்கள கூப்பிட்டு வர சொல்லு. அங்கே
நோ நோ, இது தமிழீழத்துக்காக நடக்கிற பிரச்சனை செய்ய தள்ளி இல்லைங்க, வெளியிட சொல்லுங்க.
இது இப்ப என்ன செய்றீங்க அண்ணன்? இதுல நீங்க வேற நாங்க எல்லாம் நிக்கலாம்.
கொஞ்சம் தள்ளி போயிரு. இதுல உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நானும் தமிழன் தான். ஓகே,
அதுல நம்பிக்கை
நம்பிக்கை இல்லையா?
அதான்.
ஆ ரைட் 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 ரைட். கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி இல்லைங்க, நல்ல விஷயத்தை தள்ளி நிற்கலாம். நல்ல விஷயம் கேட்க தள்ளி நிற்கலாம், பிரச்சனை இல்லை. அம்மாச்சி சொல்லுங்க. நான் எல்லாத்துக்கும் முன்னுக்கு நான் தான் நிற்கிறேன். விளங்கையில நான் கேட்குதில்லை அம்மாச்சி, நான் கேட்குதில்லை. ஓகே ஓகே, சந்திப்போம் முறையிலையா? ஓகே. என்ன தமிழ் நம்பிக்கை இல்லையா?
அண்ணா, கருணாவும் தமிழன் தான். சரியா?
ரமேஷ் ரமேஷ்,
இல்ல மச்சி, நீங்க இப்ப செய்யறது என்னன்னு எங்கள்கிட்ட சொல்லிட்டு செய்தா ஒரு பிரச்சனையும் இல்லை தானே.
நான் வரேன். இதை முதல் முடிச்சுட்டு சொல்றேன் உங்களுக்கு.
இல்ல சொல்லிட்டு தொடங்கி இருந்தா ஒரு பிரச்சனை. நீ சிரிச்சு சமாளிக்காத.
சரி ரமேஷ் ரமேஷ் ரமேஷ், நல்ல விஷயம் நடந்துட்டு.
இதுல ஒன்றும் சிரிக்கிறதுக்கு இல்லை. எனக்கு நீங்க என்ன செய்தாலும் பிரச்சனை இல்லை.
ஓகே, நல்ல விஷயம் நடந்துட்டு.
ஏன்னு சொல்லு பாப்போம்.
Non vi potete spostare un po' più avanti, qui c'è l'ingresso del negozio, no?
okay, கிராச்சி. வாங்க வாங்க ரமேஷ், வாங்க வாங்க, சொல்லுங்க.
இல்ல ஒன்றும் இல்லை. ஏன்னா சரியா கஷ்டப்பட்டு எடுத்திருக்கு.
அப்போ அதாவது நல்ல விஷயம் நடக்கும், அதுக்கு சொல்றேன்.
ஒரு தரமே மோத்தக்கிட்ட மூணு கேட்க விரும்பல.
நல்லது நடக்கும்.
இந்த மொத்தம் தான் வச்சு எடுத்திருக்கு.
எதுல யோசிக்காங்க, ஒன்றும் நல்லா நடக்கும், ஒன்றும் நடக்காது.
ஒரு நேரத்தில்
யோசிக்காங்க, நான் நிற்கிறேன்.
இல்ல சொல்லிட்டீங்க நீங்க.
எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் நிறைய விஷயம் செய்திருப்பேன் உங்களுக்கு.
உங்களுக்கு கொடுத்துருக்கேன் தெரியாது.
யார் வந்து சொன்னீங்க?
உங்களுக்கு இல்ல, நீங்க சிஜிஎல்ல கொடுக்கல.
யார் எப்போ இதை கணிச்சிட்டீங்க நீங்கள்?
நேற்று கொண்டு வந்து உங்களோட ஆஃபீஸ்ல கொடுத்தோம்.
நீங்கள் முதல்ல என்ன தெரியாதா? முதல்ல அறிவிச்சுன்னா நான் செய்திருக்க மாட்டேன் உங்களுக்கு. வந்து நீங்கள் உங்களுக்கு மனசுக்கு நீங்களே எதையாவது கற்பனை பண்ணி வச்சுக்கொண்டு, ஓகே, நான் என்ன எப்படி உங்களுக்கு என்ன தெரியும் தம்பி? என்ன தெரியும் உங்களுக்கு? வந்தீங்க கொஞ்ச நேரம் தான் போற போனீங்க பாஸ், உங்களுக்கு என்ன தெரியாது. ஓரளவுக்கு நான் யோசிச்சுட்டு நீங்கள் என்ன செய்யறாங்கிறத பார்க்கணும்.
ரமேஷ்,
அப்போ யோசிக்காங்க, பிரச்சனை இல்லை.
இல்ல என்ன செய்யறதுன்னு சொன்னீங்கன்னா நாங்களும் கன்ஃபியூஸா இருப்போம்.
ரமேஷ், இது வந்து ரெக்கார்ட் பண்றேன் நான் செய்யறேன். ஓகே, ஒன்றும் யோசிக்காங்க, நான் ஒன்றும் கூடாத விஷயம் ஒன்றும் செய்ய மாட்டேன், நம்புங்க. ஓகே, நம்புங்க, நல்ல விஷயம் தான் செய்யறேன்.
உங்க முகத்தை வைக்க எல்லாரும்
அதே மாதிரி பல விஷயத்துக்கு நான் இந்த முகத்தை கொடுத்துருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் ஒதுங்கினீங்க, நான் இந்த முகத்தை கொடுத்தேன். ஓகே, பெருமை இல்லை விஷயம், இதுல பெருமை ஒன்றும் இல்லை. ஓகே, Appunto appunto Ramesh, appunto.
எனக்கு இதுல பெருமை, எனக்கு பெருமை வேணாம். முதலாவது யுத்த நிறுத்தம் தான் வேணும்.
அதுக்கு என்ன வழியை நாங்கள் பயன்படுத்தணுமோ இப்ப டைம் இல்லை.
டிஸ்குத்தரைக்கு வந்து டைம் இருக்கு. டிஸ்குத்தரை ஆனா ஆக்கள் இன்னும் சாகக்கூடாது.
இப்ப கேளுங்க, அந்த நாங்கள் என்னென்ன செய்யப்போம், என்னென்ன விஷயங்கள் செய்யப்போம்னு கேட்டு பாருங்க.
பிறகு நாங்க டிஸ்குத்தி ஆகும்.
எத்தனை நேரம் கேட்டு ஏன் அவங்க ஒருத்தர் முன்னுக்கு வராங்க செய்யறது எல்லாம் பயமாட்டி நான் நிற்கிறது பாருங்க, கேட்டு பாருங்க. சனம் சாகன்னு போய் சொல்றீங்க, சாகிறதுக்கு முதல் துவங்கிருக்கோம் இந்த வேலையை ரமேஷ், சாகிறதுக்கு முதல் துவங்கிருக்கோம். கவர்மெண்ட் ரீதியில நான் பெட்டிஷன் போட்டு நிற்கிறேன் ரமேஷ், கவர்மெண்ட் ரீதியில பெட்டிஷன் போட்டு நிற்கிறேன். ஒருத்தரும் பேர இல்லை நீங்க செய்யறதுக்கு. கேட்டு பாருங்க, எத்தனை நேரம் நான் வந்து முன்னுக்கு நிற்கிறேன்னு சொல்லி. எனக்கு இது வேலை கிழிஞ்சாலும் கிழியும் தெரியுமா, சிஜிஎல் வேலை வந்து இதால இந்த விஷயம் செய்யறதால நீங்கள் என்ன டாய் விஷயங்கள் செய்யல நீங்கள்.
Ramesh in faccia, non rovinare.
Ramesh
அவர் யார் நிற்கிறது இந்த இருக்கிறாங்க அந்த மனுஷன்?
அதான்
அவர் இல்லை செஸ்வகுமார் மனசு என் தமிழன் நம்பிக்கை இல்லையா ரமேஷுக்கு பாருங்க.
ரமேஷ் எனக்கு நம்பர்
சரி, அந்த அதுக்காண்டி எந்த நேரம் என்ன கைக்கும் தெரியும்.
இங்க நான் என்ன மேலத்தி அடிச்சு போட்டு நிற்கிறேன் தெரியுமா? மூஞ்சியை பார்த்தா வேலையாளி
அந்த நம்பிக்கையெல்லாம் எனக்கு சொல்ல ஒரு விஷயத்துல.
அதான் உங்களுக்கு சொன்னேன். நான் இப்போ நான் வேற இங்கே போகிறேன்னு எனக்கு சொல்லியிருந்தேன்னா நான் படத்துக்கு அந்த மனசை அடிச்சு போட்டு இப்போ செடி வச்சு உட்காந்து மூஞ்சியில பார்த்துட்டு காலையில போய் பார்த்தாரு அதுதான் எனக்கு. எனக்கு இப்படி கதைக்கணும் தமிழ்நாடு நேரம் கிடைக்கும் போவோம்.
ஆ.